யாழ்ப்பாணத்திலே பிரபல ஆலயம் ஒன்றில் 1,50,00,000 ரூபாவுக்கு குழந்தையொன்று ஏலம் எடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. எதிர்வரும் நவம்பர் மாதம் முதலாக போக்குவரத்து துறை சார்ந்து புதிய நடைமுறை ஒன்று அமுலுக்கு வரவிருக்கின்றது. இந்த விடயம் தற்போது இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயமாகவும் மாறியிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்கல் தொடர்பில் தொடர்ந்தேர்ச்சியாக விசாரணைகள், கைதுகள் என்பன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் தற்போது இந்த விசாரணை அடுத்த கட்டம் நோக்கி நகர்ந்திருக்கின்றது. அதன்படி மற்றுமொரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் CID பிரிவினருடைய விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொளி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதே போன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான திருமண நாட்களோ பிறந்த நாட்களோ எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அவற்றை வீடியோ காணொலிகளாக பதிவு செய்து யூடியூப் தளங்களில் பதிவிட வேண்டுமா அல்லது அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அந்த நிகழ்வுகளை சந்தோஷப்படுத்த வேண்டுமாக இருந்தால் jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி முதலாவது முக்கியமான செய்திலைமையாக யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரபலம் வாய்ந்த ஆலயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியதுதான் ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவ திருவிழா இந்த கிழமை, கடந்த கிழமை நிறைவடைந்திருந்தது. இதன் போதாக வழமையாக இங்கே ஒரு மரபு, ஒரு ஐதீகம் இருக்கின்றது. என்னென்று சொல்லி சொன்னால், வழமையாகவே தமிழ் மக்கள் மத்தியில் இந்த குழந்தை வரம் வேண்டியதாக நீண்ட காலமாக குழந்தைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகள் குழந்தை வரம் வேண்டியதாக பல நேர்த்தி கடன்களை வைப்பார்கள். அதே போன்று இங்கே ஒரு வித்தியாசமான நடைமுறை இருக்கின்றது. அதாவது நேர்த்தி கடன் மூலமாக குழந்தைகளை விற்று அங்கே வாங்குவார்கள். அதாவது அந்த ஏலம் என்று சொல்வார்கள். அதன்படி நீண்ட நாட்களாக குழந்தைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகள் நேர்த்தி கடன்களை வைத்து அதன் மூலமாக அந்த நேர்த்தியின் பின்னராக கிடைக்கக்கூடிய குழந்தைகளை அங்கே ஆலயத்திலே விற்று, இந்த ஏலம் மூலமாக விற்று அதன் பின்னர் ஏலம் மூலமாக அவர்கள் அவற்றை பெற்றுக்கொள்வார்கள். இவ்வாறு குழந்தைகளை அங்கிருந்து அந்த பெற்றுக்கொள்ளும் போதாக பொருட்கள், பழங்கள், அதே போல தென்னங்கன்றுகள், கமுகங்கன்றுகள் இவ்வாறாக கோயிலுக்கு அன்பளிப்பு செய்வதும் ஒரு வழக்கமான விடயம். அது மட்டுமல்லாமல் அவ்வாறு குழந்தைகளை வாங்குகின்ற போது அந்த பணத்தினை அந்த ஆலயத்தினுடைய தேவைக்காகவும் அதனை வழங்குவார்கள். அதாவது அந்த ஆலயத்தினுடைய திருத்த பணிகளுக்காகவோ அல்லது அறப்பணிகளுக்காகவோ அதை வழங்குவது என்பது ஒரு பொதுவான விஷயம். அவ்வாறு இருக்கையில் இது ஒரு வழமையான விடயமாக இருந்தாலும் தற்போது பேசுபொருளாக மாறியிருப்பதற்கான காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், ஒரு குழந்தை 1,50,00,000 ரூபாய்க்கு, கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாவுக்கு ஏலம் மூலமாக வாங்கப்பட்டிருக்கிறார் என்ற விடயம்தான். உண்மையில் தெரியும் உங்களுக்கு, வழமையாக எங்களுடைய இந்த ஆலயங்கள் மூலமாக இந்த மாங்கனி லட்சம் லட்சம் ரூபாவுக்கு மேல் ஏலம் போவது ஒரு வழக்கமான விடயம். அண்மையில் கூட ஒரு ஆலயத்தில் 10 லட்சம் ரூபாவுக்கு மேலாக ஒரு மாங்கனி ஏலம் மூலமாக பெற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த விடயம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாவுக்கு அந்த குழந்தை ஏலத்தில் எடுக்கப்பட்ட சம்பவம் தான்.
இந்த விடயம் தற்போது தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக பதிவாகி இருக்கின்றது. எனவே அந்த செய்தியையும் நான் தற்போது உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அது தொடர்பிலான சிறிய படங்கள் அல்லது காணொலிகளையும் முடிந்த வகையில் இணைத்திருக்கிறேன். அவற்றையும் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
லட்சம், 1 கோடியே 15 லட்சம், 1 கோடியே 20 லட்சம், 1 கோடி 50 லட்சம், ஒரு தரம், ரெண்டு தரம், மூன்று தரம்.
அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி இன்றைய தினம் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி உங்களுக்கு தெரியும், இந்த பொது போக்குவரத்துகளை பயன்படுத்துபவர்கள், அதிலும் விசேடமாக இந்த பேருந்துகளை பயன்படுத்துபவர்களுக்கான மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு தான் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி எதிர்வருகின்ற 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் இந்த நடைமுறை அமுலுக்கு வரும் என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி என்ன விடயம் என்று சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், வழமையாக நாங்கள் இந்த பொது போக்குவரத்துகளை பயன்படுத்துகின்ற போது, குறிப்பாக இந்த பஸ் மூலமாக பயணங்களை மேற்கொள்கின்ற போது அங்கு சில்லறைகள் கிடைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு கஷ்டமான விடயமாக மாறியிருக்கின்றது எங்களுடைய மக்கள் மத்தியில். நானும் அதனை அனுபவித்த ஒருவனாக இந்த விடயத்தில் கூறிக்கொள்கிறேன். அதன்படி பெரும்பாலாக பயணிக்கின்ற போது இந்த 5 ரூபாயோ அல்லது 2 ரூபாயோ அல்லது இப்போ தற்போதைய காலங்களில் 10 ரூபாயை கூட சில்லறையாக கொடுக்கின்ற மரபு என்பது குறைந்து விட்டது, இல்லை என்றே சொல்லிவிடுகிறார்கள். அநேகமாக அரச பேருந்துகளில் பயணிப்பவர்களுக்கு இந்த சிக்கல்கள் என்பது குறைவாக இருக்கும். பெரும்பாலானவர்கள் மிகுதி காசினை வழங்குவார்கள். அங்கே டிக்கெட் எடுக்கும்போது 5 ரூபாயோ அல்லது மிச்ச காசை அந்த இடத்தில் வழங்குவது ஒரு வழக்கமான விடயம். சில சந்தர்ப்பங்களில் அரச பேருந்துகளிலும் அவ்வாறான விடயங்கள் குறைவாகவே இருக்கும். ஒரு 2 ரூபாய் 3 ரூபாய் என்றால் அந்த சில்லறைகளை பெறுவது என்பது சாத்தியமில்லாத விடயம், நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ளும் போதாக. அதே போல தனியார் பேருந்துகளில் இந்த விடயம் முற்றுமுழுதாக குறைவென்று சொல்லி கூறலாம். அதற்காக தனியார் பேருந்து சார்ந்த எல்லோரும் அப்படியானவர்கள் என்று சொல்ல வரவில்லை. அநேகமான பேருந்துகளில் இவ்வாறான நடைமுறை, அந்த சில்லறைகளை கொடுப்பது என்பது மிகவும் அரிதான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே அவ்வாறான விடயத்தை கட்டுப்படுத்தும் முகமாகவும் மக்கள் இவ்வாறான அசௌகரியங்களை எதிர்கொள்வதை தடுக்கும் முகமாகவும் மக்களுக்கு ஒரு நன்மையை பயக்கும் வகையில் இந்த நவம்பர் 25ஆம் தேதி முதல் டிக்கெட் இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட பஸ்களில் நீங்கள் உங்கள் ஏடிஎம் கார்டுகள் மூலமாக, அதாவது வங்கி அட்டைகள் மூலமாக நீங்கள் வங்கி அட்டைகளை கொடுத்து டிக்கெட் காசை செலுத்தக்கூடிய வகையில் இந்த நடைமுறை அமுலுக்கு வரவிருக்கின்றது. இதன் மூலமாக இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு 557 ரூபாய் அல்லது 552 ரூபாய் என்கின்ற போது நாங்கள் வங்கி அட்டைகளை மூலமாக அதை பிரயோகித்து அந்த டிக்கெட்டை பெறுகின்ற போது அங்கே அந்த சரியான தொகை வங்கி அட்டைகள் மூலமாக எடுக்கப்படுகின்றது. இதனால் சில்லறைகளை நீங்கள் இழக்க வேண்டிய நிலைமை தடுக்கப்படும். எனவே அவ்வாறான விடயத்தினை உணர்ந்ததாக மக்களுக்கு பெருமளவில் நன்மை பயக்கக்கூடிய வகையில் இந்த புதிய நடைமுறை அமலுக்கு வரவிருக்கின்றது. எனவே நிச்சயமாக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய தொடர்ச்சியான பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளில் ஒன்றாக இதுவும் பார்க்கப்படுகின்றது. மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அதேவேளை இந்த அறிவிப்பினை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள்தான் வெளியிட்டிருக்கிறார். எனவே எதிர்வரும் மாதம் முதல் இந்த நடைமுறை அமலுக்கு வரும் என்பது மிக முக்கியமான விடயம். அடுத்ததாக மற்றும் ஒரு முக்கியமான செய்திலைமையாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலாக பிள்ளையான் அவர்களினுடைய கைதின் பின்னராக பல்வேறு கைதுகள், பல்வேறு விசாரணைகள் என்பன தொடர்ந்தேர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதிலும் பெரும்பாலும் பல முக்கிய முன்னாள் பிரபலங்கள், புள்ளிகள் என்பனவும் கைது செய்யப்பட்டு தீவிரமாக விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தற்போது இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதன்படி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சஜின் வாஸ் குணவர்த்தன அவர்கள் தற்போது சிஐடி பிரிவினருடைய விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி ஏன் இவர் தற்போது சிஐடி பிரிவினருடைய விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற போது அந்த காலத்து ஜனாதிபதியாக இருந்தவர் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பதாகவே இவர்களுக்கு இந்திய உளவு பிரிவின் மூலமாக சில முன்னெச்சரிக்கை தகவல்கள் கிடைத்ததாக அந்த காலத்தில் வெளிவந்த செய்திகள் மூலமாக அறிய முடிந்திருந்தது. இதன் தொடர்ச்சியாக மைத்ரிபால சிறிசேன அவர்களிடமும் தொடர்ந்தேர்ச்சியாக சிஐடி பிரிவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த விசாரணைகளின் போதாக மைத்ரிபால சிறிசேன அவர்களே வாக்குமூலத்தை அளித்திருந்தார். தனக்கு சில முன்னெச்சரிக்கை தகவல்கள், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான சில முன்னெச்சரிக்கை தகவல்கள் கிடைத்தது என்பதாக தானாகவே சில வாக்குமூலங்களை வெளியிட்டிருந்தார். எனவே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் முன்னதாக அளித்த இந்த சாட்சியத்தை தொடர்ந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் அவர்களுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இது தொடர்புடைய தொலைபேசி எண்களை விசாரித்த போது குறித்த அழைப்புகள் இந்த சஜின் வாஸ் குணவர்த்தன அவர்களால் செய்யப்பட்டதற்கான ஆதாரங்கள் கிடைத்ததாகவும் புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் தற்போது குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் இவரிடம் தொடர்ந்தேர்ச்சியாக விசாரணைகளையும் வாக்குமூலங்களையும் பதிவு செய்து வருவதாக தகவல்களை அறிய முடிகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இனிவரும் காலங்களில் எவ்வாறான செய்திலைமைகள் வரப்போகின்றன என்பது தொடர்பிலான விடயங்களையும் நான் தொடர்ந்தேர்ச்சியாக தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான பல விடயங்கள் ஏற்கனவே என்னுடைய பழைய காணொலிகளிலும் பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் அவற்றையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுபோல தொடர்ச்சியான செய்திலைமைகளை அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.